எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க Sivanukku Iniyavan. இன்னைக்கு நாம தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் வட்டம் கும்பகோணத்திலிருந்து நாச்சியார் கோயில் செல்லும் வழியா ஏழு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள அழகாபுத்தூர் என்னும் ஊரில் அமர்ந்து அருள்பாலிக்கும் படிக்காசுநாதர் ஆலயத்தை தான் தரிசனம் செய்ய போகிறோம். வாருங்கள், ஆலயத்தை நோக்கி பயணிப்போம். ஆலயம் இருக்கும் இடத்திற்கு வந்துவிட்டோம். ஆலயத்தின் முன்னால் மூன்று நிலை கொண்ட ராஜகோபுரம் மிக கம்பீரமான முறையில் காட்சியளிக்கின்றது. அந்த ராஜகோபுரத்தை தரிசனம் செய்தவாறே ஆலயத்தின் உள்ளே பிரவாகிக்கின்றோம். மூவரால் பதிகம் பாடப்பட்ட காவிரி தென்கரை தலங்களில் அறுபத்தி ஆறாவது தலமாகவும் தேவார பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி ஆறு தலங்களில் நூத்தி இருபத்தி ஒன்பதாவது தலமாகவும் திகழ்கிறது இந்த திருத்தலம். அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான புகழ்த்துணை நாயனார் அவதரித்து முக்தி பெற்ற தலம் இந்த திருத்தலம். இங்கு இறைவன் சொர்ணபுரீஸ்வரர் என்ற திருநாமத்துடனும் அம்பிகை அழகம்மை என்ற திருநாமத்துடன் எழுந்தருள் புரிகின்றார்கள். பஞ்சம் ஏற்பட்ட காலத்தில் மக்களின் பசிப்பினியை தீர்க்க புகழ்த்துணை நாயனார் இறைவனிடம் முறையிட்டார். இறைவன் தினம் ஒரு படிக்காசு அளித்து அவற்றின் மூலம் மக்களின் பசிப்பினியை தீர்க்க கூறினார். நாயனாரும் அவ்வாறே செய்து மக்கள் பசிப்பினியை நீக்கினார். இவ்வாறு இறைவன் படிக்காசு அளித்ததால் இறைவனுக்கு படிக்காசுநாதர் என்ற சிறப்பு பெயர் ஏற்பட்டது. பொதுவாக திருமாலே சங்கு சக்கரம் போன்றவற்றை கையில் வைத்திருப்பார். ஆனால் இந்த திருத்தலத்தில் முருகப்பெருமான் தன் கைகளில் சங்கு சக்கரத்தோடு காட்சியளிக்கின்றார். புத்திர தோஷம் உடையவர்கள் இத்தல முருகனுக்கு பால் பாயசம் நெய்வேத்தியம் படைத்து பூஜை செய்து வந்தால் இந்த தோஷம் நீங்கும் என்பது ஐதீகம். அரசியலாற்றின் தென் திசையில் இக்கோயில் அமைந்திருக்கின்றது. பொதுவாக நவகிரக மண்டபத்தில் சூரியனும் சந்திரனும் கிழக்கு திசை நோக்கியே இருப்பர். ஆனால் இக்கோயிலில் இருவரும் எதிரெதிரே பார்த்தபடி இருக்கின்றார்கள். எதிரே ஒன்பது குழிகளும் இருக்கிறது. இந்த குழியில் கிரகங்கள் வாயு வடிவில் இருப்பதாக ஐதீகம். இந்த அமைப்பு மிகவும் விசேஷமானது. முன்னோர்களுக்கு முறையாக திதி தர்ப்பணம் செய்யாதவர்கள் நவகிரக சன்னதியில் சூரிய சந்திரனுக்கு பூஜை செய்தும் நவகிரக குழியில் தீபமேற்றியும் வழிபடுகின்றார்கள்.
இந்த படிக்காசுநாதர் சன்னதியில் இரண்டு காசுகளை வைத்து வேண்டிக் கொண்டு ஒன்றை மட்டும் வீட்டிற்கு எடுத்துச் சென்று பூஜிக்கின்றார்கள். இதனால் குடும்பத்தில் ஐஸ்வர்யம் பெருகும் என்பது நம்பிக்கை. முன்மண்டபத்தில் புகழ்த்துணை நாயனார் தன் மனைவி லட்சுமியுடன் காட்சி தருகின்றார். அது மட்டுமல்லாமல் சுந்தரர் தன் மனைவி பரவை நாச்சியாருடனும் பிரகாரத்தில் இரண்டு பைரவர்களும் காணப்படுகின்றார்கள். இப்படி பல சிறப்புகளை உடைய இந்த அற்புதமான திருத்தலத்தை தரிசிக்கும் பாக்கியத்தை எல்லாம் வல்ல எம்பெருமான் ஈசன் அடியேனுக்கு அளித்துள்ளார். மேலும் அடியார் பெருமக்கள் அனைவரும் இங்கு வந்து இப்பெருமானை வழிபாடு செய்து இவரின் பரிபூர்ண திருவருளை பெற வேண்டும் என்று இறைவனிடம் விண்ணப்பம் செய்கின்றோம். மீண்டும் ஒரு அற்புதமான சிவாலய தரிசனத்துடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சிவனுக்கு இனியவன். அடுத்து ஒரு அற்புதமான ஆலயத்தில் சந்திப்போம். நன்றி. திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம்.